முருக பக்தர்கள் மாநாட்டில் அரசியல் இருக்காது என நம்பினோம், ஆர் பி உதயகுமார் விளக்கம். முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியாரையோ அண்ணாவையோ விமர்சிக்கும் வீடியோ பரவுனதுனால வந்த சர்ச்சைக்கு பதிலளிக்க அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வீடியோ ஒன்ன வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்க எனக்கு அழைப்பு வந்தது, மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படிங்கிற அறிஞர் அண்ணாவோட கோட்பாட்டின மனசுல வச்சு முருக பக்தராகவே பங்கேற்றேன். அதுல அரசியல் இருக்காது அப்படின்னு நம்பினோம். மாநாட்டோட ஒரு பகுதியில பெரியாரையோ அண்ணாவையோ பத்தி அவதூறான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கு. இத பார்த்திருந்தோம் அப்படின்னா கண்டனம் தெரிவிக்க நேரடியா வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா மேடையோட பின்புறத்துல இருந்ததுனால அந்த வீடியோ நேர்ல தெரியல. அதிமுக எப்பொழுதும் தனது கொள்கை கோட்பாடுகள்ல அசைக்க முடியாத கட்சி. கடந்த காலத்துல ஜெயலலிதாவையோ அண்ணாவையோ விமர்சித்தவங்க கிட்ட எடப்பாடி பழனிசாமி எப்படி தீர்மானம் எடுத்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மாநாட்டுல எடுத்த தீர்மானங்கள், உறுதிமொழிகள் எல்லாமே அதிமுகவை சேர்ந்தது இல்ல. பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது மக்களோட நலனுக்காக தான். அதன்படி பல திட்டங்களை எடுத்து வந்ததும் எடப்பாடி பழனிசாமி தான். பெரியாரையும் அண்ணாவையும் பத்தி அவதூறா பேசப்பட்டதை கண்டிக்கிறேன். அந்த மாநாட்டோட கருத்துக்களை அதிமுக ஒருபோதும் ஏற்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.